Hi, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆல்ரெடி உவமை தொடர் அதோட பொருட்கள் பற்றி பார்த்துருந்தோம். அதில் ரிலேட்டடான previous year questions and answer discuss பண்ணலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தேர்வு செய்ய. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. இதுக்கு ஆன்சர் என்ன வரும்? நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இருந்தாலும் ஆப்ஷன் சொல்கிற. பயனற்ற செயல், தற்செயல் நிகழ்வு, தடையின்றி மிகுதியாக, ஒற்றுமையின்மை. ஆன்சர் ஒற்றுமையின்மை. அடுத்து, பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. இதற்கான பொருள் என்ன வரும்? நம்ம ஒன்று எதிர்பார்த்துட்ருப்போம், நினச்சது அதுவாக வந்து நம்ம நினைக்காத போது நடக்கிறது தான் பழம் நழுவி பாலில் விழுவது. அப்போது ஆன்சர் செகண்ட் ஆப்ஷன், நினைத்த ஒன்று பிடித்த செயலொன்று எதிர்பாராமல் நடப்பது. ஃபஸ்ட்டில் வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், எதிர்பாராத ஒன்று எதிர்பாராமல் நடப்பதுன்னு இருந்தால் சரி, ஆனால் நடக்காதிருத்தல்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து நம்ம செக் பண்ணி போடணும். அதுக்கு கேர்லெஸ் மிஸ்டேக்கில் இது மாதிரி இதெல்லாம் ஒரு மார்க் விடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்து தான் செக் பண்ணி போட்டுக்கணும். அடுத்து, உடலும் உயிரும் போல. உடலும் உயிரும் போலன்னா என்ன அர்த்தம்? ஒற்றுமையாக இருக்கிறது அப்படின்னா மனம் ஒன்றிய துணை. நெக்ஸ்ட்டு, பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. பொருள் எது சரியாக இல்லாத இணைன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் விழலுக்கு கிடைத்த நீர் போல. இது என்ன வரணும்? பயனற்ற செயல்னு வரணும். ஆனால் இங்கே பயனுள்ள செயல்னு இருக்குது. அப்போ இதுதான் சரி, பொருந்தாதது. ரிமைனிங் ஆப்ஷனும் செக் பண்ணிக்கலாம். பசுமரத்தாணி போலனா என்ன வரணும்? எளிதில் மனதில் பதிதல், இது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. உடலும் உயிரும் போலனா மனமொத்த நட்பு, இதுவும் சரி. கிணற்று தவளை போலனா உலகம் அறியாமை, இதெல்லாம் சரி. ஃபஸ்ட் ஆப்ஷன் மட்டும் பொருந்தாதது. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல, இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். இருந்தாலும் இங்கே ஆப்ஷன் வந்து ரெண்டும் வந்து சரியாக வர மாதிரி இருக்கிறனால இந்த கொஸ்டின் மறுபடியும் வந்து எடுத்திருக்கேன். பயனற்ற செயல், அதிக துயரம், இது ரெண்டும் வராது. எதிர்பாரா நிகழ்வு, இது சரிதான். இரட்டிப்பு மகிழ்ச்சி, இந்த ரெண்டில் பார்க்கும்போது எதிர்பாரா நிகழ்வு தான், எதிர்பார்க்காம நடக்கிறது தான் சரி. நினச்ச ஒன்று எதிர்பார்க்காத நடக்குது. ஆனால் இங்கே ஏன் இரட்டிப்பு மகிழ்ச்சி கொடுத்துருக்காங்கன்னா, நினைக்காத போது நினச்ச ஒன்று அது ஒரு மகிழ்ச்சி தரும். எதிர்பாராத நேரத்தில் நடக்குதுல்ல, அதனால எக்ஸ்ட்ரா ஒரு இதனால இரட்டிப்பு மகிழ்ச்சி தான் சரியான ஆன்சராக கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின், திருவிழாவை காண மக்கள் திரண்டு வந்தனர். ஏற்ற உவமை தொடர்.
திருவிழாவை காண்றதுக்கு எப்படி வருவாங்க? கூட்டம் கூட்டமாக அதிகமாக வருவாங்க. அதனால தான் மடை திறந்த வெள்ளம் போல இதுக்கு வந்து ஏற்ற பொருள். அடுத்து பசுமரத்தாணி போல, இது என்ன? மனதில் பதிதல். இதெல்லாம் ஈஸியானது, அதனால் டக்கு டக்குன்னு போயிடலாம். அடுத்தது பொருத்தமான பொருள். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. இதில் வந்து எதிர்பாராத நல்வாய்ப்பு, எதிர்பாராத விருந்து, பயனற்ற செயல், செல்வ செழிப்பு. இதில் எது வரும்னா எதிர்பாராத நல்வாய்ப்பு. இதுதான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், விழலுக்கிறைத்த நீர் போல. விழலுக்கிறைத்த நீர் போலனா எது வரும்? ஒற்றுமையின்மை, எதிர்பாராத நிகழ்வு, தற்செயல் நிகழ்வு, பயனற்ற செயல். எது சரியானது? பயனற்ற செயல். இதுதான். அடுத்து பாரதியின் பாடல்கள் அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும். இத்தொடர் உணர்த்தும் பொருளுக்கேற்ற உவமை தொடரை தேர்க. இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மையாக எல்லாத்துக்கும் தெரியும் அப்படிங்கிறதுனால தான் பாரதியோட பாடல்கள் எல்லாத்துக்கும் வெளிப்படையாக தெரியும்னால உள்ளங்கை நெல்லிக்கனி போல ஆன்சர். நெக்ஸ்ட்டு, காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல பொருளினை தேர்க. எதிர்பாரா நிகழ்வு, பயனற்ற நிகழ்வு, தற்செயல் நிகழ்வு, எதிர்பார்த்த நிகழ்வு. இதில் ஆன்சர் தற்செயல் நிகழ்வு. ஏன் தற்செயல் நிகழ்வுனா இப்போ அது வந்து சும்மா தற்செயலாக போய் உட்காருது, பழம் வந்து விழுந்துடுது, அதனால் தற்செயல் நிகழ்வு. இது ஆல்ரெடி பார்த்ததான். மடை திறந்த வெள்ளம்னா என்னன்னு தெரியும் நமக்கு, தடையின்றி மிகுதியாக. அடுத்தது பார்த்தரலாம். வேலியே பயிரை மேய்ந்தது போல. வேலி என்னவா இருக்கணும்? காவலுக்கு இருக்க வேண்டியது, அதுவே பயிரை மேய்ஞ்சிருச்சான். அப்போ என்ன அர்த்தம்? கடமை தவறுதல்னு அர்த்தம். ஆன்சர் கடமை தவறுதல், ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் சரி. கிணற்று தவளை போல உவமை கூறும் பொருள் உலக அறிவின்மை, எதுவுமே தெரியாமல் இருக்கிறது. உயிரும் உடலும் போல, இதுக்கு என்ன வரும்? பார்த்தாவே ஒற்றுமை, அன்பு, வேற்றுமை, பகை. ஒற்றுமையாக இருக்கிறத தான் குறிக்குது. ஆன்சர் ஒற்றுமை. அடுத்து தவறான உவமை இணை. எது வந்து தவறான பொருள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். பசுமரத்தாணி போல் எழுதி ஆன்சர் கீரியும் பாம்பும் போல் ஒற்றுமை. இதுதான் தவறான இணை. எப்படி வந்திருக்கணும்னா வேற்றுமைன்னு தான் வந்திருக்கணும். ஆனால் இங்கே வந்து கீரியும் பாம்பும் எப்போவுமே சண்டை போட்டுட்டு தானே இருக்கும், எதிரி. அதனால் வேற்றுமைன்னு வரணும். இங்கே ஒற்றுமைன்னு கொடுத்துருக்கறனால இது தவறான உவமை. மீதி ரிமைனிங் ஆப்ஷன்லாம் கரெக்டாக கொடுத்துருக்கு.
நான் வந்து ஆன்சர் சொல்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியுதான்னு செக் பண்ணுங்கள். அதுக்கு தான் வந்து இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம், ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆப்ஷன் பார்க்காம ஃபஸ்ட்டே வந்து ஆன்சர் நமக்கு தெரியுதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல், இது தெரியும், ஒற்றுமை இன்மை. அடுத்து கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, எதிர்பாரா நிகழ்வு, இது ஆன்சர். காக்கை உட்கார பணம் பழம் விழுந்தது போலனா தற்செயல் நிகழ்வு. அது தற்செயலாக உட்காருது, விழுகுது. ஆனால் வந்து ஒரு கிணறு வெட்டிகிட்ருக்கோம், பூதம் வந்துருச்சுன்னா அது எதிர்பாராமல் நடக்கிறது, அதனால் எதிர்பாரா நிகழ்வு. தொடருக்கு பொருத்தமான உவமையை எடுத்தெழுதுக. என் தாயார் என்னை டேஸ் காத்து வளர்த்தார். எப்படி வளர்ப்பாங்க? கண்ணை இமை காப்பது போல. அடுத்து நானும் என் தோழியும் டேஸ் இணைந்து இருப்போம். எப்படி இருப்போம்? இணைந்து இருப்போம் அப்படின்னா நகமும் சதையும் போல. இஞ்சி தின்ற குரங்கு போலன்னு வருமா? வராது. அது வந்து ஒரு வெறுப்பை காட்டுறது மாதிரி. நகமும் சதையும் தான் ஒற்றுமை அல்லது நட்பை குறிக்கும். அடுத்து திருவள்ளுவரின் புகழை டேஸ் உலகமே அறிந்துள்ளது. வெளிப்படையா அப்படின்னா உள்ளங்கை நெல்லிக்கனி போல. அப்துல் கலாமின் புகழ் டேஸ் உலகெங்கும் பரவியது. குன்றின் மேல் இட்ட விளக்கு போல. குன்று மேலே இருந்தால் தான் பிரகாசமாக புகழ் தரும், அதனால குன்றின் மேல் இட்டு விளக்கு போல. குடத்துள்ளிட்டனா அது ஒரு இதுக்குள்ளே மறைஞ்சிரும், அப்போ எப்படி புகழ் பரவி இருக்கும்? இல்லை, அதனால குன்றின் மேலிட்ட விளக்கு போல சரியான விடை. அடுத்து சிறு வயதில் நான் பார்த்த நிகழ்ச்சிகள் டேஸ் என் மனதில் பதிந்தன. மனதில் பதிந்தது அப்படின்னு வந்தாவே என்ன ஆன்சராக இருக்கும்? பசுமரத்தாணி போல. அடுத்து மலைமுகம் காணா பயிர் போல், உவமைக்கு பொருத்தமான சொல் இது. செழிப்பு இன்பம் தவறு, நம்ம கொஸ்டின்லேயே இருக்கு. ஓகே, ஆப்ஷன் பார்த்துட்டு ஆன்சர் சொல்லிக்கலாம். வறட்சி அல்லது வாட்டம் துன்பம், மகிழ்ச்சி மிகுந்த இன்பம், மழை வெயில். ஆன்சர் மலைமுகம் காணா பயிர் போல. பயிருக்கு எது தேவை? மழை. அப்போ மழையே வரலைன்னா அது எப்படி இருக்கும்? சோகமாக இருக்கும். வறட்சி, வாட்டம், துன்பம். இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து ஓமை தொடர்பு, இது நமக்கு தெரியும், அதனால் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். சிலை மேல் எழுத்து போல், இப்பழமொழி விளக்கும் பொருளை தேர்க. தெளிவாக தெரியாது, தெளிவாக தெரியும், நிலைத்து நிற்கும், நிலைத்து நிற்காது. சிலை மேல் எழுதுனா, ஒரு கல் மேலே எழுதுனா நிலைச்சு நிற்கும் அப்படின்னு அர்த்தம். அதுதான் ஆன்சர் இ, நிலைத்து நிற்கும். அடுத்து மடை திறந்த வெள்ளம் போல் உங்களுக்கு தெரியும், தடையின்றி மிகுதியாக.
பொருளை தேர்ந்தெடு. வளவன் கிணற்று தவளை போல வாழ்ந்தான். கிணற்று தவளைனா என்ன? ஒன்றும் தெரியாதவன், வெளி உலகம் அறியாதவன் நமக்கு தெரியும். ஆனால் இங்கே ஆப்ஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்களா, அதை வச்சு இது பண்ணலாம். ஆன்சர் வளவன் குறுகிய அறிவுடையவனாக வாழ்ந்தான். இதுதான் சரி. ஓகே, ரிமைனிங் ஆப்ஷன் செக் பண்ணலாம். வளவன் எல்லாம் அறிந்தவனாக வாழ்ந்தான், இது தவறு. ஏதும் அறியாதவனாக வாழ்ந்தான், அப்படியும் இல்லை. மூடனாக வாழ்ந்தான். இது பாருங்கள், ஏதும் அறியாதவனும் சொல்ல முடியாது, மூடனாக வாழ்ந்தாலும் சொல்ல முடியாது. கொஞ்சம்தான் அவனுக்கு அறிவு. கிணற்று தவளைனா அங்கே இருக்கிறது மட்டும்தான், அதுக்கு கிணறு மட்டும்தான் பழகி இருக்கு, வெளி உலகம் பழகி இருக்காதுன்னு தான் அர்த்தம். அதனால குறுகிய அறிவுடையவனாக வாழ்ந்தான், இதுதான் சரி. அடுத்து உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. பாரியின் பறம்பு மலையின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல பரவியது. இது எது சரியானதுன்னு கேட்குறாங்களா? ஆன்சர் பறம்பு மலையின் புகழ் ஓங்கியது, இதுதான் சரி. மீதி ஆப்ஷன்லாம் பறம்புமலையின் புகழ் மங்கியது கண்டிப்பாக வராது, பறம்புமலையில் விளக்கு அமையவில்லை வராது, விளக்கு குன்றின் மேல் அமைந்துள்ளது. இது வந்து ஒரு சும்மா ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, ஆனால் இதோட பொருள் முக்கியமாக என்ன? பறம்பு மலையின் புகழ் ஓங்கியது, இதுதானே சரி. இதுதான் சரியான ஆன்சர். ஓகே, இதோட பார்ட் 1. பார்ட் 2வில் இன்னும் சில கொஸ்டின்ஸ் பார்க்கலாம்.